ஹலோ ஸ்டூடெண்ட்ஸ், இப்போ நம்ம இதில் பார்க்க போகிறது ஏழாம் வகுப்பு கணிதம் முதல் பருவம். ஃபஸ்ட்டு பாடம் பார்த்தீங்கன்னா எண்ணியல். எடுத்துக்காட்டு ஒன்று புள்ளி அஞ்சில் இருக்க கொஷினுக்கு ஆன்சர் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு கொஷின் பாருங்கள், என்ன கேட்டுக்கிறாங்க. சீதா தனது சேமிப்பான இரநூறு ரூபாய் இரநூத்தி இருபத்தைந்தில் அலுவலகம் பொருட்களை வாங்கும் கடைக்கு சென்று கடன் அட்டையை பயன்படுத்தி ரூபாய் நானூறுக்கு வாங்குகிறாள் எனில் வங்கிக்கு அவள் மீதம் செலுத்த வேண்டிய தொகை எவ்வளவு? அவகிட்ட இருக்கிறது இரநூத்தி இருபத்தஞ்சி ரூபாய் தான். அவள் பொருள் வாங்குறது நானூறு ரூபாய்க்கு. அப்போ இதுலேருந்து அது கழிச்சிங்கன்னா உங்களுக்கு ஆன்சர் கழிச்சிடும். அப்போ பாருங்கள், இதுக்கு ஆன்சர் எப்படி கண்டுபிடிக்கிறதுனா ஃபஸ்ட்டு கொஷினில் இருக்கிறது இந்த ரெண்டு பாயிண்ட் அப்படியே வரும், எடுத்து எழுதுங்க. பாருங்கள், சீதாவின் சேமிப்பு சேமிப்பு பார்த்திங்கன்னா ரூபாய் இரநூத்தி இருபத்தஞ்சி ரூபாய். அதே கடன் அட்டையின் கடன் அட்டையின் மூலமாக அலுவலக பொருள்கள் பொருள்கள் வாங்க செலவு செய்த செய்த தொகை தொகை பார்த்திங்கன்னா ரூபாய் நானூறு. இப்போ இதுலேருந்து இது கழிக்கணும். அப்போது மீதி எவ்வளோ தரணும்னு நம்ம கண்டுபிடிக்கணும். அப்போது வங்கிக்கு அவர் மீதம் செலுத்த வேண்டிய தொகை. இது பாருங்கள், சேமிப்புனா இது கூட்டலில் வரும், இது செலவு தானே செய்கிறாங்க, அப்போது கடனுமே செலவு செய்கிறாங்க, அதனால அது கழித்தல் வரும். பாருங்கள், இரநூத்தி இருபத்தஞ்சி கழித்தல் நானூறு. அப்போது இதுலேருந்து இது கழிச்சிங்கன்னா கழித்தல் நூற்றி எழுபத்தஞ்சின்னு வரும். பெரிய நம்பரோட குறி கழித்தல், அப்போ கழிச்சிங்கன்னா என்ன வரும்? கழித்தல் நூற்றி எழுபத்தஞ்சி. புரிஞ்சுதுங்களா? அப்போது எனவே சீதா செலுத்த வேண்டிய தொகை ரூபாய் நூற்றி எழுபத்தஞ்சி ரூபாய். புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான் இதுக்கு ஆன்சர். எடுத்துக்காட்டு ஒன்று புள்ளி அஞ்சு முடிஞ்சிச்சு. புரிஞ்சுதுங்களா?